ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகளிர் மேம்பாட்டில் உங்கள் பங்களிப்பை சேர்க்க வேண்டுமா? இதுதான் உங்கள் வாய்ப்பு. சமூகத்தை மாற்றும் பாதையில் நீங்கள் ஒரு நாயகி ஆகலாம். கல்வி ப்ளஸ் அனுபவம் இருந்தால் போதும், உங்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இது. விரும்பிய அரசு வேலைக்கு வெற்றி நிச்சயம். ஆனால் உங்கள் எஃபெக்டை இப்போவே போடுங்க. வணக்கம் நண்பர்களே, welcome to Good Things. Tamil Nadu அரசு கோயம்புத்தூர் மாவட்ட சமூக நல அலுவலகத்தில் காலியாக உள்ள மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், பல்நோக்கு உதவியாளர், தகவல் தொழில்நுட்ப உதவியாளர், ஸ்பெஷலிஸ்ட், ஸ்பெஷலிஸ்ட் அசிஸ்டன்ட் பணியிடங்களை நிரப்புவதற்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு தான் அறிவிச்சிருக்காங்க. ஆர்வமுள்ள நபர்கள், தகுதியான விண்ணப்பதாரர்கள் 20/7/2025 அன்னைக்குள்ள உங்கள் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்ன கல்வி தகுதி, எப்படி விண்ணப்பிப்பது, எவ்வளோ வயது வரம்பு அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸையும் வாங்க டீட்டெயில்ஸாக பார்ப்போம். இந்த வேலைவாய்ப்பு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் District Hub for Empowerment of Womens வழியாக நேரடியாக வந்திருக்க வேலைவாய்ப்பு தான் இது. அரசாங்கம் மற்றும் தனியார் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்கள் கனவுகளை அடைவதற்கான ஒரு முதல் படி தான் இது. இந்த வேலைவாய்ப்பில் அஞ்சு வகையான போஸ்டிங் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, District Mission Coordinator, Gender Specialist, Specialist, IT assistant, பல்நோக்கு உதவியாளர் என்று அஞ்சு வகையான போஸ்டிங் இருக்குது. அது என்னன்றதை பற்றி டீட்டெயில்ஸாக பார்ப்போம். டிஸ்ட்ரிக்ட் மிஷன் கோஆர்டினேட்டருக்கு ஒரே ஒரு காலி பணியிடம் தான் இருக்குது. இந்த வேலைக்கு என்ன கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் சயின்ஸ் இல்லாட்டி life science, nutrition, medicine, management, social work, rural management முடிச்சிருக்கணும். இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் அல்லது தனியார் துறையில் குறைஞ்சபட்சம் 3 வருஷம் அனுபவம் இருந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 40 வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கான ஸ்டார்டிங் சேலரியை பொறுத்த வரைக்கும் 35,000த்துலேருந்தே உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஜெண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு ஒரே ஒரு காலி பணியிடம் இருக்குது. இந்த வேலைக்கு என்ன கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் ஒர்க் அல்லது சமூகத்துறையில் பிஜி முடிச்சிருக்கணும். இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஜெண்டர் ஃபோக்கஸ்டு 3 வருஷம் அனுபவம் இருக்கணும். 35 வயசுக்குள்ளே இருக்க எல்லாருமே இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் 21,000 உங்கள் ஸ்டார்டிங் சேலரியாக இருக்கும். ஸ்பெஷலிஸ்ட் இன் ஃபினான்சியல் லிட்ரேச்சருக்கு ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. என்ன கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா, எக்கனாமிக்ஸ் இல்லாட்டி பேங்கிங் ஃபினான்ஸ் முடிச்சிருக்கணும். 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கவர்மெண்ட் இல்லாட்டி தனியார் துறையில் 3 வருஷம் ஃபினான்ஸ் இன்ஸ்டிடியூஷனில் அனுபவம் இருக்கணும். இந்த வேலைக்கான ஸ்டார்டிங் சேலரி 21,000த்துலேருந்தே உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஐடி அசிஸ்டண்ட்டுக்கு ஒரே ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. என்ன கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா, எனி கிராஜுவேட் இல்லாட்டி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கணும்.
என்ன அனுபவம் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, data management, process documentation, web based ரிப்போர்ட்டிங்கில் 3 வருஷம் அனுபவம் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. 20,000 ரூபாய் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரியாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எம்டிஎஸ் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு ஒரே ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. என்ன கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா, 10th முடிச்சிருக்கணும். இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரியாக 12,000 ரூபாயிலேருந்தே உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு ஆஃப்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட முழுமையான படிவம், சான்றிதழ்கள், அனுபவ சான்றிதழ்கள் அனைத்தையும் இணைத்து நேரில் தான் அனுப்பணும். என்ன முகவரிக்கு அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட சமூக நல அலுவலர், மாவட்ட சமூக நல அலுவலகம், பழைய கட்டிடம், அறை எண் 5, தரைதளம், மாவட்ட ஆட்சியரகம், கோயம்புத்தூர் என்ற முகவரிக்கு தான் உங்கள் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் BSc, MSc, MSW, MBA, MA முடித்த எல்லாருமே இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் தமிழ் மொழி அறிவு இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கவங்க மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் இருக்கவங்களுமே இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற வேலைவாய்ப்பு செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.